Vanakamungosheela. என்ன ஆஸ்பத்திரியில கட்டில படுக்க போட்டிருக்கு? குளுக்கோஸ் டப்பா ஏத்த போனீங்களோ? குளுக்கோஸ் டப்பா இல்ல, ஒருவேளை பிள்ளை பத்த உடம்பு இல்ல முடியாம போயிருக்கும். ஆமா, என்ன ஆட்டம் போட்டிய புருஷன் நம்ம நேட்டியும் எனக்கு இன்னும் அதுலயும் டவுட் இருக்கு. அந்த ஆட்டம் போட்டிய நாடகம் போட்டிய இப்ப முடியாம ஆஸ்பத்திரியில போய் அடுத்த இதுக்கு பிளான் போட்டுட்டிய. ஒரு பத்து நாளைக்கு வீடியோ போட வேண்டியது, ரெண்டு மாசத்துக்கு ஆள் காணாம போய வேண்டியது, மறுபடியும் வீடியோ போட உள்ள வந்திருக்கு. இப்போ ஆட்டம் காட்டம் வந்திருக்கிய. ஆமா, பிள்ளை பெத்தேன் பிள்ளை பெத்தேனிய, பிள்ளை எங்க? பெத்தவட்ட கொடுத்துட்டீங்களா? பிள்ளைய கொடுத்துட்டீங்களா? வேற ஒண்ணும் இல்ல, அந்த பிள்ளை பெத்தவட்ட வாடகை கொடுத்துருக்க மாட்டாங்க பிள்ளைக்கு. அத பிள்ளைக்காரி பிள்ளைய புடிங்கிட்டு போயிட்டா. அம்மா, அடுத்து என்ன பண்ணேன்னு தெரியல. ஆஸ்பத்திரியில கட்டில படுக்க போட்டாச்சு, படுக்க போட்டாச்சு. அவன் உன் கிட்ட இருக்கான் மாதிரி தின்னுட்டு எத்தான் தண்டி இருக்கான். இப்ப பிச்சை எடுக்க பிளான் போட்டாவ. அடுத்தது நீங்க ரூபா போடுறதுக்கு நம்ம ஜிபே நம்பர் அடுத்தது அடுத்த வெளியில வரும், அதையும் அவன் போட்டு விடுங்க. பியாபிமா ஆடு விற்க முடியலையோ? ஏன்னா ஏற்கனவே முன்னாடியே ஒரு வாட்டி நாங்க ஆட்டெல்லாம் மூட்டோட வித்துட்டேன். நீங்க இப்ப மறுபடியும் எப்படி எங்க இருந்து வந்து ஆடு உங்களுக்கு? இந்த கேள்விக்கு இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்க நீங்க. இன்னும் வாரு.